ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பாபநாசம் சுவாமி கோயில். ஒரு அற்புதமான ஈஸ்வரன் கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்தில் அகஸ்தியர் அருவி போகிற வழியில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாபநாசம் டேம்லேருந்து அகஸ்தியர் அருவியிலேருந்து வர்ற சுத்தமான ஒரு தண்ணி நிறைந்த ஒரு ஆற்று பகுதி தான் பாபநாசம் கா ஆறு. இது தாமிரபரணி ஆறுங்க. தாமிரபரணி ஆற்றங்கரையில் தான் இந்த பாபநாசம் சிவன் கோயில் அமைந்திருக்குது. தாமிரபரணி ஆறு தூய சுத்தம் மிகுந்த அற்புதமான ஆறு. அந்த ஆற்றில் நம்ம குளிச்சுட்டு கரையில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை தரிசித்துட்டு நம்ம படியேறினோம்னா நேராக நம்ம ஈஸ்வரன் கோயிலுக்குள்ளே தான் போகலாம். ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடி உள்ள மலை அழகை ரசிக்கிறதுக்கு வார்த்தைகள் பத்தாது. அவ்வளவு அற்புதமான ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. அமைப்பு தாமிரபரணி ஆற்றங்கரையிலேருந்து வரக்கூடிய அந்த தென்றல் காற்று, மலைப்பகுதியிலேருந்து வரக்கூடிய காற்று நம்ம பிரமிக்க வைக்கிறது. மிக சிறந்த ஒரு ஒரு காற்றை நம்ம சுவாசத்தை அனுபவிச்சுட்டு இந்த கோயிலுக்கு முன்னாடி போகலாம். படித்துறையில் இருக்க ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தில் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு எல்லாரும் கோயிலுக்குள்ளே புறப்படுறாங்க. பாருங்கள், நாங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்டம் குறைவாக தான் இருந்தது. பாபநாச சுவாமி கோயில் திருக்கோயில் கட்ட கோபுர வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால கோபுரங்கள் இன்னும் அலங்கரிக்கப்படாமல் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. கோயிலுக்குள்ளே வீடியோ அனுமதி இல்லை. அதனால் கோபுரத்தை மட்டும்தான் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்த முடிஞ்சது. கோயிலுக்குள்ளே எப்போதுமே கேமரா அனுமதி கிடையாதுங்கிறனால நம்ம வந்து அங்கே உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியல. வெளியில் பாருங்கள், நல்ல வரிசையாக மண்டபங்கள், தங்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அந்த கோயிலை சுற்றி வர ம நிறைய மடங்கள் இருக்குதுங்க. மடங்களில் வந்து அந்த சாஸ்திரிகள், அந்த வேத விற்பனர்கள் எல்லாம் வரிசையாக அமர்ந்திருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்லி இந்த பாப விமோசனத்தை நீக்கக்கூடிய அந்த சடங்குகளை செய்யக்கூடியவர்கள் தான் நிறையா பேர் இங்கே ஆஃபீஸ் மாதிரி போட்டு அலுவலகம் வச்சு இருக்கிறாங்க. பழைய கால கட்டடத்தில் வரிசையாக ஒரு ஆறு ஏழு கடைகள் வரிசையாக இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி பாப விமோச விமோசனம் செய்யக்கூடியவர்கள் அந்த அங்கே போய் செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.